விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து மண் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மண் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்னா என்ன பார்த்தீங்கன்னா களர் உவர் பிரச்சனை வந்து இன்றைக்கி வந்து அருகி அதிகரிச்சுட்டே வருது. அதாவது இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா ம வந்து விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானதே பார்த்திங்கன்னா மண் தான். மண் இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதோடைய இடர்பாடுன்ற கருதப்படக்கூடிய களர் உவர் பிரச்சனை வந்து இந்திய அளவில் பார்த்திங்கன்னா இது வந்து அதிகரிச்சுட்டே வருது. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா புதுச்சேரி மாநிலத்தில் நம்ம கடல் சார்ந்த பகுதியாக இருக்கிறதுனால நம்ம கடல் நீர் உட்புகிறதுனாலையும் அதிகப்படியான நிலத்தடி நீரை உறிஞ்சுறதுனாலையும் விவசாயிகள் அளவுக்கு அதிகமான உரங்களை பயன்படுத்துறதுனாலையும் சரியான வடிகால் வசதி இல்லாத காரணத்தினாலும் மண்ணோட தன்மை வந்து மாறிட்டே வருது. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து வந்து களர் உவர், அதாவது கலர்னால் என்னென்னா சோடியம், ஆங்கிலத்தில் பார்த்திங்கன்னா சோடிக் சாயில்னு சொல்லுவோம். அதாவது சோடியம் சார்ந்த உப்புகள் அதிகமாக இருந்ததுன்னா அது வந்து களர் நிலம்னு சொல்லுவோம். உவர் நிலம்ன்றது உப்பு நிலம் சொல்லுவோம், அதாவது சலைன் சாயில்னு சொல்லுவோம். இது என்னென்னா பொதுவான உப்புகள் அனைத்தும் அதிகரிக்கிறதுனால வர பிரச்சனை. சரி, இந்த மாதிரி பிரச்சனையால் நம்மளுக்கு என்ன விவசாயிகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னு பார்த்தோன்னா இன்றைக்கி முக்கியமானதே வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு விளைச்சல். அவங்களுக்கு விளைச்சல் அதிகமாக வரணுன்னா எல்லாருமே விவசாயிங்க பயிர் வைப்பாங்க. ஆனால் ம பண்ணு மண்ணுலேருந்து வரக்கூடிய சத்துக்கள் அனைத்துமே பெரும்பால சத்துக்களை வந்து தடை பண்ணுது இந்த பிரச்சனை. அதாவது ஊர் நிலங்களில் பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை அதிகரிக்கிறதுனால செடிகள் வந்து காஞ்சி போயிட்டு சி கருகி போயிடும். அதாவது என்ன நடக்கும்னா வந்து கருகி போகிறதுனால ம சத்துக்கள் இப்போ சரி வர வேர் வழியாக பயிருக்கு போய் சென்றடையாததுனால நம்மளை என்ன பண்ணுன்னா விளைச்சல் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது. இதே வந்து களர் நிலத்தில் பார்த்திங்கன்னா சோடியம் உப்புன்றது பார்த்திங்கன்னா மண்ணோட தன்மையே மாற்றிடும். அது மண்ணை தண்ணியை மாற்றிட்டு என்ன ஆகும்னா ஒரு லேயர் மாதிரி வந்து ஆக்குப்பை பண்ணிவிட்டு அது என்ன ஆகும்னா மண்ணில் இருக்கிற காற்றோட்டம் நீரோட்டம் ரெண்டுமே பாதிக்கப்பட்டு நம்ம என்ன தண்ணி வச்சாலும் சீக்கிரமாக வந்து காயாது. அதாவது நான் அந்த நிலத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த நிலம் எப்படி இருக்குன்னா வந்து தண்ணி வச்சா சீக்கிரம் வந்து தண்ணி க உள் வாங்காது, அதாவது வடிகால் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தண்ணியும் வந்து அந்த ஈரத்தன்மை இருந்துகிட்டே இருக்கும். காய விட்டோன்னா அந்த ந நம்ம பார்த்திங்கன்னா நிலம் வந்து வெடித்து போய் நல்லா வெ இது வந்து பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும். இதனால் ஏற்படுற ந தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பயிருக்கு வேண்டிய காற்றோட்டமும் நீரோட்டமும் சரிவர வேருக்கு போய் சென்றடையாது. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா பயிர் வந்து சுவாசிக்கும் திறனை இழந்து அதோட செயலற்ற தன்மைக்கு போகிறது காரணமால அதோட பயிர் உற்பத்திக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களுமே மண்ணிலேருந்து சரிவர போய் சேராது. இதனால வர த பாதிப்புகள் வந்து அதிகப்படியாக பார்த்திங்கன்னா பயிரில் வந்து மஞ்சள் தன்மை, மஞ்சள் மஞ்சள் ஓடி இருக்கும், பயிர் வந்து சரியாக வளர்ச்சி இருக்காது. மண்ணில் பார்த்திங்கன்னா வந்து நுரைச்சிட்டு இருக்கும். அதாவது மண்ணில் தண்ணி வச்சிங்கன்னா அது நுரைச்சிட்டு இருக்கும். இப்போ நிலமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு துர்நாற்றம் வீசும். இது வந்து களர் நிலம்.